அப்பா எஜமா வந்து 2 சீட்டு கொடுத்துட்டாரு, 2 சீட்டையும் எங்கள் சொந்த சின்னத்தில் நிற்க அனுமதிச்சிட்டாரு. இப்படிங்கிறது எவ்வளவு கேவலமான அரசியல். என்னடா இது விளையாடுறீங்க? நம்ம சொந்த காசை போட்டு எழுதுறோம், நம்மளால வந்து தமிழகத்தின் வருங்கால முதல்வர் செவுத்துல எழுத முடியுதா சார்? ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இந்த பக்கம் விழுப்புரம் பக்கம் தளபதி அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் வராருன்னு திருமாவளவன் என்ற ஒரு பட்டம் பேரு படம்லாம் வரைஞ்சிருக்கு சார். அதை ஆளை வச்சு ஒரு அமைச்சர் அடிக்கிறார். நீங்க திருமாவளவன் உள்ளுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் உள்ளுக்குள்ள எப்படி அசிங்கப்பட்டு அழுது கூனி குறுகி நிற்கிறாரு. இந்த திட்டு பயப்பிள்ளைங்க வெளியில எப்படி பேசி நம்மளை அசிங்கப்படுத்த பாருங்கன்னு அவருக்கு தெரியும் சார். திருமாவளவன் ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுங்களா, வெக்கம் மானம் சூடு சொரணை பார்த்தா அரசியல் செய்ய முடியாது. இன்னும் நாடு முழுக்க கஸ்தூரி பேசியதை திராவிடர் தெலுங்கர் அது இதுன்னு பேசிட்டாங்க அப்படின்னு இந்த ஊடகமெல்லாம் பேசுதுல்ல, பெரிய அறிவுஜீவிகள்லாம் பெரிய மயிர் மாதிரி பேசுறானுல்ல. அதில் அந்த கஸ்தூரி சொல்லுது, தெலுங்கர்களுக்கு நீங்கள் வந்து இவ்வளவு அந்தஸ்து கொடுத்துறீங்க, இந்த மண்ணின் மைந்தர்கள் பறையர்களுக்கு என்ன கொடுத்தீங்க? அதையும் சேர்த்து இல்லை இவங்க பேசியிருக்கணும்.
பொதுவாகவே தெலுங்கு மக்கள் அவதூறா பேசுனா திராவிடத்திற்கு கோபம் வரும். அதனால திராவிட மாடல்.
ஏன்னா திராவிடம் என்ற பெயரில் ஒளிந்து கொண்டிருப்பவர்கள் தெலுங்கர் தானே.
ம்.
நீ யாரெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் திராவிடம் திராவிடம் பேசுகிறாரோ அந்த ஆளை உத்து பார்த்தா அவன் சத்தியமா 100க்கு 99% அவர்கள் தெலுங்கர்களாகத்தான் இருப்பார்கள்.
ம்.
தெலுங்கர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு பயன்படுத்தப்பட்ட கேடயம் தான் திராவிடம். எனக்கு நேற்று தான் சார் தெரிஞ்சது, தனிப்படை போட்டால் உடனே குற்றவாளிகளை கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் உண்மையிலே நேற்று தான் தெரிஞ்சுக்கினேன், சத்தியமாக தெரிஞ்சுக்கினேன்.
ம்.
ஏன்னா தனிப்படை போட்டால் அது எங்கே இருந்தாலும் வந்து தமிழ்நாடு இல்லை, ஹைதராபாத் இல்லை, வந்து கேரளா இல்லை, ஆந்திரா இல்லை, எங்கேனாலும் தேடி கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நேற்று ப்ரூவ் பண்ணிட்டாங்களா நம்ம போலீஸு.
ம். ஆமா.
அப்போ வேங்க வயலில் ஒருத்தர் போடாமையே போட்டேன்னு சொல்கிறாங்களோ. கஸ்தூரி வருகிற வழியிலேயே ஒரு ஹோட்டலை நிறுத்தி ஃப்ரெஷ்ஷப் பண்ணாலும் காலையில் எல்லாருக்கும் கக்கூசு மலம் வரதாண்டா செய்யும். இது ஒரு செய்தியாடா?
ம்.
என்ன அப்படியே வந்து அடைக்கினே வந்துருமா? அதை போடுறான். ஒரு ஹோட்டலில் நிறுத்தினார்கள், காவல்துறை அதிகாரிகள் வந்து அந்த கக்கூசை திறந்து விட்டார்கள், உள்ளே போனாங்க. நல்ல வேளை கஸ்தூரியும் காலையில் எழுந்தவுடன் மலம்தான் போனார் அப்படின்னு ஒரு பிரேக்கிங் நியூஸ் போடாமல் போனானுல.
தலைவர் திருமாவளவன் அவர்களை எல்லா கட்சியுமே வந்து பெருசா பாக்குறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா 2026 தேர்தலில் அவர் எந்த பக்கம் இருக்காரோ அந்த பக்கத்துல இருக்கிற கூட்டணி தலைவர் தான் முதல்வர் ஆகிறதுக்கே வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் எழுந்திருக்கு. எல்லா கட்சிகளும் அவர் எந்த கூட்டணிக்கு போவாருன்னு பார்த்துட்டு இருக்கு.
அதாவது இந்த டிபேட்டை வந்து கட்சிகள் தொடங்கி விட்டனவா, விடுதலை சிறுத்தை தொடங்கி?
கட்சிகள் தொடங்கிடுச்சு, எல்லா கட்சிகளுமே. குறிப்பா சொல்ல போனா காலையில இன்பதுரைன்னு ஒரு அதிமுகல இருந்து ஒரு நிர்வாகி திருமாவளவன் அவர்கள் நல்லவர் பக்கம்தான் நிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது சார், கட்சிகளுக்கு வந்து தேர்தல் பணி செய்வதற்கு குறைந்த விலையில் கூலிகள் தேவை.
ம்.
குறைஞ்ச விலை கூலி தேவை. இந்த குறைஞ்ச விலை கூலி எங்கே இருக்கும்?
திருமாவளவன் குறைந்த விலை கூலி ஆளின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்களா?
இந்த சமூகத்தில் தான் இருக்கும்.
ம்.
அப்போ இந்த சமூகத்தில் ஒரு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி ஒரு ஒரு பெரிய இயக்கம், அதை நம்ம மறக்க முடியாதுல்ல, ஒரு பெரிய இயக்கம் தான் வச்சுங்க.
ம்.
பட் ஓட்டு இருக்கா இல்லையான்றது வேற.
ம்.
ஏன்னா திருமாவளவன் சொல்கிறாரு, நான்லாம் ஒரு 1/4 கிராம் இருப்பேனா.
ம்.
அப்போ இந்த 1/4 கிராமை 7.75 கிராம் தேடுதுன்னு அர்த்தமா? தேர்தல் பணி செய்வதற்கு ஒரு ஆள் தேவை.
ம்.
அதோடு கட்சிகளுக்கு ஒரு அம்பேத்கரிஸ்ட் தேவை. ஒரு அம்பேத்கர் கட்சி அந்த கூட்டணியில் இருக்கணும்.
ம்.
அப்போ இன்றைக்கு விடுதலை அதாவது திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரே பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான். அந்த சீட்டை அப்படி வெளியில் உருவணும்னா அந்த சீட்டு கொட்டை அப்படியே கவுந்துரும்.
ம்.
அதால் இப்போ இன்றைக்கு வந்து இருக்கிற கட்சிகள் எந்த கட்சி திமுகவுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுது, எந்த பிரச்சனைனாலும் தன் மீது வந்து அதை வாங்கி கொண்டு கண்மூடித்தனமாக இன்றைக்கு திமுகவுக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுகிற ஒரே நபர் திருமாவளவன். அந்த திருமாவளவன் கண்டி அங்கே இல்லைன்னா மற்ற எல்லாரும் செதறிடுவாங்க. எல்லாரையும் பேசி கன்வின்ஸ் பண்ணி வைக்கிற வேலையை திருமாவளவன் திமுக கூட்டணிக்காக செய்கிறாரு. அதால் அதாவது விடுதலை சிறுத்தைகள் இந்த பக்கம் கொஞ்சம் அசைஞ்சுன்னா அந்த கூட்டணி சுக்கு நூறாயிரன்ற மாதிரி எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இவருக்கு ஓட்டு இருக்கா? இப்போ எல்லாருக்குமே தெரியும் இல்லை. இன்றைக்கி வந்து தமிழகத்தில் மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக நிரூபிக்கப்பட்ட ஓட்டாக அண்ணன் சீமா இருக்கார், அப்புறம் பாமக இருக்குது, பிஜேபி இன்றைக்கு வளர்ந்துருக்குது. அப்போ இதையெல்லாம் வந்து ஏன் இவங்க வந்து கணக்கு பண்ண மாட்டாங்க? இப்போ பாமகவை பற்றி இந்த மாதிரி சர்ச்சையை பேச முடியுமா?
விடுதலை சிறுத்தையுமே அங்கீகாரம் பெற்றிருக்குல்ல,
என்ன அங்கீகாரம்?
தேர்தல் ஆணையத்துல அங்கீகாரம் பெற்றிருக்கு.
சரி, அங்கீகாரம் போட்டால் தேர்தல் நிற்காம எம்எல்ஏ ஆகிட முடியுமா?
ம்.
சொல்லுங்க, என்ன அங்கீகாரம்னா என்ன சார்?
விடுதலை சிறுத்தை அங்கீகாரம் பெற்ற பெரிய கட்சி தானே தமிழ்நாட்டுல.
அப்போ seeman ஏன் சீமானை பற்றி இந்த மாதிரி டாக் வர மாட்டேது?
ம்.
seeman அங்கே போவாரா, இங்கே வருவாரா, அவங்க கூட பேசுகிறாரா, இவங்க கூட பேசுகிறாரா, அந்த கட்சியிலேருந்து ஒரு 4 பேர் அதிமுக பக்கம் போவோம், ஒரு 4 பேர் திமுக பக்கம் போவோம்.
இல்ல, அவர் தான் சொல்லிட்டார்ல, தனிச்சு நாங்க நிக்க போறோம்னு சொல்லிட்டாரு.
சரி சார், இப்போ அவர்களுக்கு கீழே இருக்கவங்க யாராவது அந்த மாதிரி டிபேட் பண்ணுறாங்களா?
ம். இல்ல, பண்றது இல்ல.
இல்லை அந்த மாதிரி ஆசிலேஷனில் வந்து நாம் தமிழர் இருக்கு, எங்கே வேணாலும் சேர்த்துக்கலாம், எதை வேணாலும் கொடுத்தாலும் அந்த ஆள் இழுத்துக்கலாம் அப்படின்ற சிந்தனை இல்லைல்ல.
ம்.
அப்போ நீங்கள் சுற்றி சுற்றியாக திருமாவளவனை சுற்றி சுற்றி இந்த அரசியல் வருகுதுன்னு பார்க்காதீங்க. திருமாவளவன் அவ்வளவு சுலபமாக இருக்கிறார். இவரை வந்து நாம் வந்து கூப்பிட்டுக்கலாம், இவர் இங்கேயும் இருப்பார் அங்கேயும் இருப்பார், தின்ற சோத்துலேயும் இருப்பார்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி திமுக காரன் கூப்பிட்டாலும் போவார், நாளைக்கு அண்ணா திமுக காரன் கூப்பிட்டாலும் போய் அந்த மேடையில் நிற்பார்.
ம்.
ஏன் பிஜேபி மேடையில் திருமாவளவன் நிற்கலையா?
ம்.
ரவி பச்சைமுத்து அவர்கள் நடத்திய நிகழ்ச்சியில் போய் கலந்து கொண்டு பிஜேபி தன்னுடைய கொள்கையில் கொஞ்சம் மாற்றம் செய்து கொண்டால் பிஜேபியோடு நிற்க தயார் அப்படின்னு சொன்னவர் தானே திருமாவளவன்.
ம்.
இந்த மாதிரி வேற யாராவது சொல்லுவாங்களா?
ம்.
அப்போ இவர் நாளைக்கு எந்த கட்சியோட ஒன்னாலும் சேரலாம். அதுக்கு ஒன்றும் வந்து இவர்கிட்ட ஒரு கொள்கையா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏங்க, விடுதலை சிறுத்தைகள்லேருந்து ஒரு நம்ம ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகணுன்றாங்க. ஏங்க, அதில் ஒருமித்த கருத்தில் நின்னானுங்களா?
திருமாவளவனே நிற்கலை. எல்லாரும் முதல்வராக துணை முதல்வரான்னு பேசிக்கிற போது என்னடா லூசு பசங்களா, நான் பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறேன், ஏன்னா பைத்தியம் மாதிரி இங்கே சுற்றி நிற்கிறீங்க.
தொலைநோக்கு பார்வையா யோசிக்கிறாரு. நீங்க ஏன் அப்படி தப்பா புரிஞ்சுக்கிறீங்க?
ஏம்பா நீ வந்து இந்தியாவை எங்கடா எக்கன்னா நாசமாக கூட போட்டோம்பா, நீ தமிழ்நாட்டுக்காரன் தானே, நாங்கள் உனக்கு இப்போ நாங்கள் உனக்கு யாருக்கு ஓட்டு போடுவோம்?
ம்.
இப்போ திருமாவளவன் சொல்லிட்டாருன்னு இந்தியாவில் இருக்க எல்லா தலித்துகள் என்று சொல்லப்படுகிற இந்த பட்டியல் சமூக மக்கள் எல்லாம் திருமாவளவன் ஒரு ஆள் இருக்கார், தமிழ்நாட்டிலேருந்து வந்துட்டார், அவர் தேசிய தலைவர் ஆயிட்டார், அவர் மாயாவதிக்கு மேலே இல்லை ராம்தாஸ் அத்வாலுக்கு மேலே அப்படின்னு இவர் சொல்கிறதுல ஓட்டு போட்டு போகிறானா?
ம்.
இல்லையே, உன்னை இங்கே தானே தெரியும். அப்படி இருக்கிற போது இந்த எளிய மக்கள் நம்முடைய கட்சி அதிகாரத்துக்கு வரணும், நம்முடைய தலைவர் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறான்ல, அவனை அசிங்கப்படுத்துகிற வேலை. ஏ லூசே, நான் பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறேன், நீ போய் சிஎம்னு சொல்லிங்கிற, ஏன்டா நீ சிஎம்னு சொல்லி அவங்க கூப்பிட்டு என்ன ஏறி ஏறி ஏறுறதுக்கா? என்னடா இது விளையாடுறீங்க? நம்ம சொந்த காசை போட்டு எழுதுகிறோம், நம்மளால் வந்து தமிழகத்தின் வருங்கால முதல்வர் செவுத்துல எழுத முடியுதா?
முடியும்.
மக்களின் முதல்வர் அப்படின்னு எழுதுகிற நிலைமையில இருக்கும் சார். ஒரு டிஸ்ட்ரிக்டில் இந்த பக்கம் வேலூர், நம்ம விழுப்புரம் பக்கம் தளபதி அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் வராருன்னு திருமாவளவன் என்ற பட்டம் பேரு படம்லாம் வரைஞ்சிருக்கு சார். அதை ஆளை வச்சு ஒரு அமைச்சர் அடிக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் போய் பிரச்சனை பண்ணுறாங்க. ஏய் உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதை எழுதுறதுக்கு என்ன செலவாச்சு, இதை விட 3 மடங்கு பணம் தரேன், எங்கள் தலைவர் வந்து போயிட்டோம், அதுக்கப்புறம் நீங்கள் எழுதிங்க, நானே கூட ஆளை வச்சு எழுதி தரேன், எவ்வளோ காசு வேணும்? இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது? அப்போது திருமாவளவின் முகம், விடுதலை சிறுத்தைகளின் முகம் இல்லை பெயர் பெருசாக எழுதப்பட்டிருந்தா யார் திட்டுவார்னு நினைக்கிறாங்க?
ஸ்டாலின் திட்டுவார்னு நினைக்கிறாங்களா?
திமுக தலைவர் பார்த்துட்டு நம்மளை திட்டினார்னா என்ன அவன் மாவட்டத்தில் எப்படி இருக்குதுன்னு அப்படின்றதுக்காக அவர் வந்து போன பிறகு நீங்கள் எழுதிங்கன்றாங்கல்ல.
ம்.
இதுதான் எக்ஸாக்டாக விடுதலை சிறுத்தைகளை திமுக பார்க்கிற பார்வை.
ம்.
நீங்கள் ஏன் திமுக இப்போ திருமாவளவன் அதிமுக போக மாட்டாரா?
ம்.
ஏங்க பிஜேபியிலே போய் ஒன்றா நின்ன ஆளு அப்புறம் அதிமுக போக மாட்டாரான்னு கேட்குறீங்க.
அததான் காலையில சொல்றாரு, நல்லவர்கள் பக்கம்தான் நிப்பாங்கன்னு. அந்த நல்லவர்களை அவங்களா தான் சொல்றாங்க.
சார், தேர்தலில் இப்போ எந்த சங்கமாக இருந்தாலும் ஒரு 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 இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு குறைத்து சொல்கிறேன் சொல்லாதீங்க. ஒரு ஆடு மேய்ப்போர் சங்கம் இல்லை ஆடு வளர்ப்போர் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம்னு வச்சுங்க. அந்த சங்கம் தேர்தலில் வந்து சார் இந்த தடவை இந்த மாதிரி எங்கள் தலைமை ஆஃபீஸ் வந்து தருமபுரி பக்கம் இருக்குது, நாங்கள் வந்து ஆடு வளர்ப்போர் சங்கம், எங்கள் சங்கத்தில் ஒரு 10,000 பேர் உறுப்பினராக இருக்காங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த தேர்தலில் ஆதரவுன்னா ஏம்பா எவ்வளோ பேர்ப்பா, 5,000மா 10,000மா, எல்லாம் எடுத்து போ எடுத்து போ கிளம்பு அப்படியா சொல்லுவாங்க. வாங்க வாங்க தலைவரே, உங்கள் ஆதரவு எங்களுக்கா, நாங்கள் இந்த ஆடு வளர்ப்போருக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் ஆட்சிக்கு வந்தப்போ நாங்கள் செய்வோம், உங்கள் ஆதரவை கொடுங்க.
சொல்ல மாட்டாங்க.
நாளைக்கு கீழே என்னென்ன கட்சிகள் ஆதரவுன்னும் போது அந்த கட்சியோட பேரும் இருக்கும்ல. இதுதான் தேர்தல்.
அதான் அவங்க சொல்லுவாங்க தெரியுமா, மலத்தில் அரிசி இருந்தால் பொறுக்கிறவங்கன்னு. அந்த மாதிரி தேர்தல்னால அது மலத்தில் 4 ஓட்டு இருந்தாலும் அதை எடுத்து கழுவி வைடா நம்ம அக்கௌண்ட்டில் அப்படின்னு சொல்கிறது தான் தேர்தல்.
ம்.
அப்படி இருக்கிற போது இவங்களா ஒரு இந்த டாக்கை உண்டு பண்ணுறாங்க.
ம்.
உண்டு பண்ணுறாங்கன்னா இவங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு விடுதலை சிறுத்தை பற்றி பேசணும், எப்பயுமே எல்லாரும் பேசணுன்றதுலாம் இல்லை. இந்த சமூகத்தில் நடக்கிற திமுக ஆட்சியில் நடக்கிற அவலங்களை மக்கள் பேசக்கூடாது. இவர் அங்கே போயிட்டாரா, அண்ணன் இங்கே போயிட்டாரா, இங்கே போயிட்டாரா, அங்கே போயிட்டாரா, இதை மட்டும் பேசினேரியா. உன் சமூகத்துக்கு எவ்வளவு கேடு நடந்தாலும் அதை பற்றி நீ கேட்காத.
ம்.
நான் எங்கே போகிறேன், நம்மளை எவன் வந்து சீன்னு சொல்லிட்டான், எவன் வந்து பேயின்னு சொல்லிட்டான், இதை பற்றியே இந்த சமூகத்தில் இருக்கிற இளைஞர்கள் பேசிக்கொண்டு இருக்கணும்னு திட்டமிட்டு திருமாவளவன் செய்கிற சதி சார் இது.
ம். இல்லை, இதுக்கு முன்னாடி எல்லா தேர்தலையும் 2 சீட்டு, அதிகபட்சம் 4 சீட்டு தான் தருவாங்க. இன்னைக்கு அண்ணன் திருமாவுக்கு இருக்கக்கூடிய அந்த டிமாண்டை பயன்படுத்தி ஒரு 20 சீட்டு வாங்குவாருன்னு அந்த சமூக மக்கள் நம்புறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன் சொல்கிறதே ஏன் சார் சொல்கிறீங்க? சேர்த்து இன்னும் ஒரு 20 சேர்த்து 40ன்னுங்களேன், நல்லது தானே சார்.
40 சீட்டு
சரி 40 வாங்கி நாங்கள் ஒரு 30 செஞ்சா என்ன, நீங்கள் என்னன்னா அந்த எஸ்சிலாம் 30 ஜெயிச்சிட்டான்னு பார்க்க போகிறீங்களா?
இல்ல இல்ல பார்க்க.
இல்லை இல்லை, இன்னும் வாங்கல சார்.
ம்.
40னா சார் 60 கூட வாங்கல சார்.
ம்.
வேறு என்ன சார் இதில்?
ம்.
இதெல்லாம் இவங்களா கிளப்பி வர பூம் சார். நீங்கள் திருமாவளவன் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் உள்ளுக்குள்ளே எப்படி அசிங்கப்பட்டு அழுது கூனி குறுகி நிற்கிறாரு, இந்த திட்டு பயப்பிள்ளைங்க வெளியில் எப்படி பேசி நம்மளை அசிங்கப்படுத்த பாருங்கன்னு அவருக்கு தெரியும் சார். அவர் ஏன்னா நேரடியாக அவர் தானே போகிறாரு. திருமாவளவன் ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுங்களா, வெக்கம் மானம் சூடு சொரணை பார்த்தா அரசியல் செய்ய முடியாது சார். மனிதனுக்கு எதுக்கு சார் அரசியல்?
ம்.
மண்ணு மாதிரி இருந்தவன் எதுக்கு அரசியல் அறிவை நோக்கி போகிறான்? வெக்கம் மானம் சூடு சொரணை எளிய மக்களுக்கு வரணும், எனக்கு வரணும், என் குடும்பத்துக்கு வரணும், என் சமுதாயத்துக்கு வரணும் தான் அரசியல் பார்வை கொண்டு மக்கள் அப்படி போகிறாங்க.
ம்.
இல்லை இயக்கம் நடத்துவது எதற்காக? ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதியோ இல்லை சங்கமோ ஏதோ ஒரு உள்ள ஒரு பொதுவான தலைவரோ இந்த சமூக மக்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை வரணுன்றதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
எங்கேயாவது உலகத்தில் எந்த தலைவராவது வெக்கம் மானம் சூடு சொரணை பார்த்தா நான் அரசியல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்கிறாருன்னா, திருமாவளவன் சொல்கிறாருன்னா நான் வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாம கூட நிற்கக்கூடிய ஆள்பா அப்படின்னு தானே அதுக்கு அர்த்தம்.
ம். ம்.
அப்போ அப்பேற்பட்ட ஆள்கிட்ட போய் இது டிமாண்ட் பண்ணுறாரா அதை பண்ணுறாருன்னா நாங்கள் அப்படி தான் கேட்போம். நீங்கள் கொடுக்கறது கொடுங்க சாமி, உங்களால் எவ்வளோ முடியுமோ கொடுங்க அப்படின்னு கடைசியில் வந்துடுவாங்க சார்.
ம்.
இப்போ நீங்கள் கடந்த முறை தேர்தலில் 2 2 சீட்டு கொடுத்தாங்க. போன தடவை ஒரு எம்பி தேர்தலில் வந்து ஒன்று இவரோட சின்னம், ஒன்று அவங்க ஓனரோட சின்னம்லாம் இருந்தது.
ஆமா.
அதுக்கு முன்னாடிலாம் என்ன தெரியுமா, 2 சீட்டு வாங்குற, ஒன்று நிற்க ஒன்று விற்கவா அப்படின்னு திமுகவிலேருந்து கிண்டல் பண்ணது.
ஆ. ம்.
ஒருத்தரை தேர்தல் நிற்க வைத்து அவர் தோற்ற பிறகு அவர் கொடுத்த காசை கேட்டதாக சொல்லப்பட்டது. இது எல்லாம் கடந்த கால வரலாறு.
ம்.
அப்படி இருக்கிற போது இப்போ இந்த தேர்தலில் அப்பா எஜமா வந்து 2 சீட்டு கொடுத்துட்டாரு, 2 சீட்டையும் எங்கள் சொந்த சின்னத்தில் நிற்கவா அனுமதிச்சிட்டாரு.
ம்.
இப்படிங்கிறது எவ்வளவு கேவலமான அரசியல்.
நான் வந்து இன்னொரு கட்சி சின்னத்தில் நிற்கிறேன்னா எதுக்கு எனக்கு எதுக்குயா கட்சி? அதிலே சேர்ந்துடலாமே. ஏன்னா அதில் சேர்ந்த பிறகு அந்த பிஃபார்ம் வாங்கினா தானே நான் கட்சி, இந்த கட்சி உறுப்பினர், இவருக்கு கட்சி பிஃபார்ம் தரலான்னு பிறகு தானே அந்த பிஃபார்மே கொடுக்கப்படும். அப்படிங்கும்போது உனக்கு எதுக்கு கட்சி? இதில் நீ பெருமையாக சொல்கிற, அப்பா இந்த தடவை சொந்த சின்னத்தில் நிற்க சொல்கிறார் எஜமானர். அப்போ இதான் அரசியல், இது வெற்றி இல்லை, இதுதான் வந்து அங்கீகாரமா?
இல்ல, அவர் அதை தானே வெற்றியா கருதுறாரு. பிஜேபியை எதிர்க்கணும், யார் கூட இருந்தா எதிர்க்க முடியும், திமுகவோட இருந்தா தானே எதிர்க்க முடியும். திமுக சின்னத்துல என்னன்னா என்ன, எந்த சின்னத்துல நின்னா என்ன அப்படின்னு தானே அவருடைய கருத்தா இருக்கு.
பிஜேபி முதல்ல திமுக இருக்குதாம்மா?
ம்.
நீங்கள் சனாதனம் பற்றி வாய்க்குழியே பேசுனீங்க, புக்கெல்லாம் விட்டீங்க, ஒரு பையன் உங்களை கண்டுக்கிறானா?
ம்.
அதை எங்கேயோ கத்திங்க வந்து போயா அப்படின்னு போயிருந்தான். ஒன்றுமே தெரியாதவர் ஒரு வார்த்தையை ஒருத்தன் எழுதி கொடுத்தான், அதை படிச்சாரு. சனாதனம்னா கொசு மாறிட்டார், பிடிச்சதா தீ.
ம்.
அப்போ திருமாவளவனை அரசியல் அரங்கில் மற்றவங்க எப்படி பார்க்குறாங்கன்றதுக்கு இந்த உதாரணத்தை தவிர வேற எந்த உதாரணமும் தேவையில்லை.
ம்.
காலங்காலமாக புக் அடிச்சு கொடுத்த, அதை பண்ண இதை பண்ண, ஒன்றும் பேசலையே. ஒரே ஒரு வார்த்தை உதயநிதி பத்துச்சுல்ல, இதுதான் இவரோட நிலை.
அதனாலதான் அவங்க கூட நிக்கிறோன்னு சொல்றாங்க.
நீ இல்லை பேசுற,
ம்.
நீ பல ஆண்டுகள் பேசின பிறகு ஒரே ஒரு நாள் இவர் பேசினாரு, உங்க கூட இவர் பேசினுங்கிறாரா?
ம். ம்.
அப்போ உன்னை எப்படி இவர்கள் பார்க்கிறார்கள், மற்றவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் தான் நாம் இதில் பார்க்கணும்.
ம். நடிகை கஸ்தூரி அவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த கைது பண்ண விவகாரத்துல அண்ணன் seeman அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு. இந்த கைது நடவடிக்கை வந்து ஒரு அரசியல் பழிவாங்கும் நோக்கம்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாம இப்ப என்ன, இப்போ தெலுங்கு மக்களை விமர்சிச்சதுனால என்ன போயிடுச்சு, எங்களை கூட தான் இவ்வளவு நாளா திராவிடம் திராவிடம்னு பேசி எங்களை கூட தான் அவமானப்படுத்திட்டீங்க, எங்களை கூட தான் அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
சார் இது
திராவிடம் சொல்றது அவ்வளவு அவமானகரமா இருக்குதா தமிழர்களுக்கு?
இல்லை, நீங்கள் அதை நம்ம வெளியிலேருந்து பார்த்தா அப்படி இருக்கும்.
ம்.
வந்து கஸ்தூரி அவங்க சொல்கிறாங்க, அந்த காலத்தில் ஒரு ராஜாவுக்கு அந்த புறத்து சேவைகளை செய்து வந்த சில மகளிர் சேவைகளை செஞ்சாங்க, போனாங்க வந்தாங்கன்னே நம்ம ஏதோ தப்பாக சொல்லிட்டோம், சொல்லக்கூடாத சொல்லிட்டோம், தப்பாக சொல்கிறத விட சொல்லக்கூடாது வெளியில் சொல்லிட்டோன்னு ஒரு தயக்கம் அந்த பேட்டியில் ஒரு பிரேக் வரும் நடுவில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவன் இடம் பூசி மொழி அதை சொல்லிட்டாங்க.
ம்.
அவங்க சொல்ல வந்த நோக்கம், அந்த கண்டென்ட் என்னன்னா, 4000 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்னைய போய் வந்தவன்ற இந்த ஊருக்கு நான் 4000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன், நீ 400 வருஷத்துக்கு முன்னாடி வந்த, நேற்று வந்த நீ உனக்கு சீனியரை நீங்கள்லாம் தமிழர் இல்லை, நீங்கள்லாம் வந்தேறிகள்ன்றியே, உங்களுக்கு என்ன அந்த ரைட்ஸ் இருக்குது அப்படின்ற கண்டென்ட் தான்.
ம்.
நீ நாடு முழுக்க கஸ்தூரி பேசியதை திராவிடர் தெலுங்கர் அது இதுன்னு பேசிட்டாங்க அப்படின்னு இந்த ஊடகமெல்லாம் பேசுதில்ல, பெரிய அறிவுஜீவிகள்லாம் பெரிய மயிர் மாதிரி பேசுகிறானோல்ல, அதில் அந்த கஸ்தூரி சொல்லுது, தெலுங்கர்களுக்கு நீங்கள் வந்து இவ்வளவு அந்தஸ்து கொடுத்துறீங்க, இந்த மண்ணின் மைந்தர்கள் பறையர்களுக்கு என்ன கொடுத்தீங்க?
ம்.
ம்.
சார், தெலுங்கர்களை பற்றி காமாட்சி இவங்க நம்ம கஸ்தூரி பேசுனாங்கன்னு பேசுகிற இந்த சமூகம் அடுத்தது அவங்க பறையருக்கு சரியான அங்கீகாரத்தை இவர்கள் தரலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் சேர்த்து இல்லை இவங்க பேசியிருக்கணும். அந்த அரண்மனை விஷயத்தோடு கட் பண்ணிட்டாங்க, இதான் அவங்க பேசுனாங்க அப்படின்னு பேசுனாங்க. மறுநாள் வந்து அவங்க ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. அப்போ எல்லா பத்திரிகையாளர்களும் அந்த அம்மாவை நெருக்கிறான். நீ வந்து மொத்தம் பொதுவாக சொல்லலைன்னா அப்போ யாரை சொன்னேன், யாரை சொன்ன, யாரை சொன்னும் போது நான் வந்து திமுக கட்சியை சார்ந்தவர்களை தான் சொன்னேன், திமுக அந்த குறிப்பிட்ட நபர்களை தான் சொன்னேன் அப்படின்னு அந்த அம்மா ஒரு கட்டத்தில் சொல்லிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அது தவறாக போயிருக்குன்னு சொல்லிட்டு அது மன்னிப்பும் கேட்டாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் வந்து ஒரு நாள் 4 தடவை விசாரணை நடந்தது. அந்த விசாரணை வருகிற போது கூட சொல்லிட்டானுவ, அவாலும் அவாலும் ஒன்று பெயிலை கொடுத்துருவானுவ அப்படிலாம் இவனுங்கெல்லாம் கண்ட மேனிக்கு வந்து பேசினானுவ. ஆனால் அது நடக்கலை. அப்படி இருக்கிற போது பெயில் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க போயிருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து ஹைதராபாத்தில் போயிருக்கும் போது என்னமோ வந்து கஸ்தூரி பிடிக்க விரைந்தது, தலைமறைவானார், அதான் என்ன குண்டு வச்சுட்டா போயிட்டாங்க அவங்க.
ம். அதுதான் அவரும் கேட்டிருக்காரு.
இல்லை இல்லை திரும்பி வந்து அவங்க கஸ்தூரி தமிழ்நாட்டுக்கு வரவே போகிறது இல்லையா?
ம்.
சரி, அப்படி என்ன அது அஃபென்ஸ்? அது 7 வருடத்திற்கு குறைந்த தண்டனை வரக்கூடிய வழக்குகளில் வந்து கைதை தவிர்க்கலாம் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது.
ம். ம்.
அப்படி என்னையா பெரிய தேச துரோகம் மாதிரி இங்கே வந்து ஒரு தனிப்படை, அதுவும் 2 தனிப்படை போட்டு போய் பிடிச்சிட்டு வந்தீங்களே. எனக்கு நேற்று தான் சார் தெரிஞ்சது, தனிப்படை போட்டால் உடனே குற்றவாளிகளை கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் உண்மையிலே நான் நேற்று தான் தெரிஞ்சுக்கினேன், சத்தியமாக தெரிஞ்சுக்கினேன்.
ம்.
ஏன்னா வேங்கை வயலில் தனிப்படை போட்டாங்க சார்.
ம்.
அந்த தனிப்படையெல்லாம் கண்டுபிடிக்கவே இல்லை.
ம்.
அப்போ கண்டுபிடிக்கலாம் என்ன அர்த்தம்? ஒரு கால் கவர்மெண்ட் போய் எதனா சொல்லிடுச்சோ, தனிப்படையை போடாமையே போட்டேன்னு சொல்லிட்டாங்களோன்ற சந்தேகம் கூட இன்றைக்கு பலர் வந்து எழுப்புறான்.
ம். ம்.
ஏன்னா தனிப்படை போட்டால் அது எங்கே இருந்தாலும் வந்து தமிழ்நாடு இல்லை, ஹைதராபாத் இல்லை, வந்து கேரளா இல்லை, ஆந்திரா இல்லை, எங்கேனாலும் தேடி கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நேற்று ப்ரூவ் பண்ணிட்டாங்களா நம்ம போலீஸு.
ம். ஆமா.
அப்போ வேங்க வயலில் ஒரு கால் போடாமையே போட்டேன்னு சொல்கிறாங்களோ அப்படின்னு இன்றைக்கு வந்து பலர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. அப்போது அந்த மாதிரியான விஷயங்கள் சார். அசோக்குமார் கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக சுற்றி நிற்கிறான் சார்.
ம்.
அவனை வந்து அவன் எங்கே இருக்கிறான், ஏதாகிறான், இல்லை எங்ககிட்ட தான் இருக்கிறான்னு சொல்லிவிடுங்க, அதுவும் சொல்ல மாட்டுறாங்க, இன்னமும் தேடுறாங்க.
ம்.
இந்த மாதிரி பல வழக்குகளை சொல்லலாம். அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாத போலீஸ் என்னைய ஒருத்தன் கொல்ல போகிறான், என் உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு ஒரு விவோ சொன்னார்.
ம்.
அங்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்காம அப்புறம் மற்ற விவோக்கெல்லாம் எங்களுக்கு துப்பாக்கி கொடுங்க, நாங்கள் வந்து பணி செய்வதுக்கு பயமாக இருக்குது, அப்படியெல்லாம் இங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கிற போது ஒருத்தன் பேசுறதுக்கு வழக்கு போட்டால் இன்னைக்கு திமுகவை இருப்பவர்கள் தவிர மிச்சம் எல்லாரும் சிறையில் தான் இருக்கணும்.
ம்.
அரசியல்லையோ இல்லை இந்த மாதிரி இதை கண்டித்து பேசுகிறவங்க இல்லை அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் முக்கால்வாசி பேர் 100க்கு 99 பேர் திமுக அல்லாதவர்கள் எல்லாரும் இருக்க வேண்டிய இடம் மத்திய புழல் சிறை தான்.
ம்.
அப்படிதான் ஆயிருக்கும். முதல்ல இது என்ன அவதூறு?
சொல்லுங்க. அவங்க யாரையும் குறிப்பிட்டு இந்த பேரை சொல்லி இவங்க இவங்க இல்லை
இல்ல, தெலுங்கு மக்கள் வந்து மன வருத்தப்பட்டதாக இந்த தகவல் சொல்றாங்க. அதனாலதான் கைது பண்றோம்.
சார். அவங்க பெண்களை பற்றி சொன்னாங்க.
ம்.
எந்த பெண்கள் இப்போ பேட்டி கொடுத்தாங்க?
ம்.
என்னை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, ஏதாவது பேட்டி கொடுத்தாங்களா?
ம். இல்ல, பொதுவாகவே தெலுங்கு மக்கள் அவதூறா பேசுனா திராவிடத்திற்கு கோபம் வரும். அதனால திராவிட மாடல்.
ஏன்னா திராவிடம் என்ற பெயரில் ஒளிந்து கொண்டிருப்பவர்கள் தெலுங்கர் தானே.
ம்.
நீ யாரெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் திராவிடம் திராவிடம் பேசுகிறாரோ அந்த ஆளை உத்து பார்த்தா அவன் சத்தியமா 100க்கு 99% அவர்கள் தெலுங்கர்களாகத்தான் இருப்பார்கள்.
ம்.
தெலுங்கர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு பயன்படுத்தப்பட்ட கேடயம் தான் திராவிடம். சார், நான் எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நீ திராவிடம்னு பயன்படுத்திக்க, அது உன்னோட விருப்பம்.
ம். ம்.
உன் வீட்டில் நீ கதவு திறந்து போடு, கதவு சாத்தி போடு, அது பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் என் பேரெல்லாம் நீ மாற்றி வச்சிருக்கீங்க, அதுதானே சிக்கல்.
ம்.
அப்போ அந்த முரண் இன்றைக்கு வந்து கஸ்தூரி அவர்கள் பேசிய பேச்சிலிருந்து இந்த முரணை பற்றி விவாதித்திருக்கணும். யார் தமிழரு, யார் திராவிடரு, யார் தெலுங்கரு, என்ன பேரில் தெலுங்கருங்க இருக்கிறாங்க அப்படின்ற விவாதம் கிளம்பிச்சு சார். அந்த கிளம்பிய விவாதத்தை திசை திருப்புறதுக்கு அவங்க ஓடிட்டாங்க, இங்கே ஓடிட்டாங்க, அதை ஓடிட்டாங்கன்னு அந்த கஸ்தூரியை இன்னைக்கு வந்து பிடிச்சாங்க. அப்படி கஸ்தூரியை வேதனைப்பட வைப்பதில் அவங்க துன்புறுத்தல உங்களுக்கு என்ன இன்பம்? சாதாரண ஒரு பெண் தானே, நீ கேஸை போடுங்க, நீதிமன்றத்துக்கு வரப்போகுது, ட்ரையல் வரட்டும், நீதிமன்றம் வந்து ஆமாம் நீங்கள் பேசின தப்புல வந்து இன்டென்ஷன் இருக்குது, கிரிமினல் இன்டென்ஷன் இருக்குன்னா அவங்க தண்டனை கொடுக்கட்டும்.
ம். ம்.
இப்போ ஒரு 10 நாள் அந்த அம்மா ஜெயிலில் போட்டு என்ன பண்ண போறீங்க? அப்போது இதில் வேற ஏதோ ஒன்று இருக்குது. இவங்க தொடக்கூடாத இடத்தை தொட்டுட்டாங்க.
ம்.
நீங்கள் வந்து இந்த மாதிரி வேலை செய்ய வந்தவங்க அப்படின்னு சார், நம்ம ஊரில் தேவதாசிகள் ஒழிப்பு சட்டம் போட்டாங்களா இல்லையா?
ம்.
பெண்களையும் குழந்தைகளையும் வந்து இந்த மாதிரி விபச்சாரத்தில் இல்லை பொட்டு கட்டி விடுகிற இல்லை கட்டாய விபச்சாரத்தில் ஈடுபடுகிற தடுப்பு சட்டங்கள் தமிழ்நாட்டில் சென்னை மாகாணத்தில் நிறைவேற்றப்பட்டதா இல்லையா?
ம்.
நான் வந்து பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு இடங்களில் வந்து இந்த சட்டம் வந்து இயற்றப்பட்டது. பம்பாயில் தேவதாசி பாதுகாப்பு சட்டம் 1934 போடலாம்.
ம்.
மதராஸ் தேவதாசி அர்ப்பணிப்பு தடுப்பு சட்டம், அதான் இவங்களை வந்து அர்ப்பணிக்கிறது இல்லையா, அது வந்து சட்டம் 1947.
ம். ம்.
கர்நாடகாவில் தேவதாசி தடை சட்டம், அர்ப்பணிப்பு தடை சட்டம் 1982. ஆந்திரா தேவதாசி அர்ப்பணிப்பு மற்றும் தடுப்பு சட்டம் 1988. இந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்களில் இந்த சட்டங்கள் வந்து இங்கே இருக்குன்னா, பாலியல் சுரண்டல் மற்றும் விபச்சாரத்திற்காக ஒரு பாரம்பரியத்தின் பெயரில் இளம்பெண்களை கைவிடுவதை நிறுத்த ஒழுக்கக்கேடான போக்குவரத்து தடுப்பு சட்டம் 1956 என்ன சொல்கிறான்? ஒரு பாலியல் சுரண்டல் மற்றும் விபச்சாரத்திற்காக ஒரு பாரம்பரியத்தின் பெயரில் இளம் பெண்களை கைவிடுவதை நிறுத்த சட்டம் போடுறான். அது என்ன பாரம்பரியத்தின் பெயரில் இளம் பெண்களை கைவிடுவதை நிறுத்தல்னா இதுதான் இந்த தேவதாசிகள் ஒழிப்பு, இந்த வந்து கோயில்களில் வந்து விட்டாங்க போனாங்கன்றாங்கல்ல, அதுதான் ஒரு பாரம்பரியத்தின் பெயரில். இந்த குடும்பம்னா இந்த குடும்பத்தோட மக, பாட்டி, மக, அந்த மாதிரி பேத்தி, அந்த மாதிரி. அப்போது இதெல்லாம் இந்த நாட்டில் இருக்கத்தானே செஞ்சது. இது இந்த நாட்டில் அப்போது இருந்தது என்பதற்காக நம்ம அவங்கள பேச முடியாது தான். நம்ம இப்போ எல்லாருக்கும் வந்து அக்கா, தங்கச்சி, மாமா, அம்மான்னு ஒரு உறவு முறை நமக்குள்ளே இருக்குது. ஆரம்பத்தில் அது மாதிரிலாம் இல்லை. யார் வேணாலும் யார் கூட வேணாலும் பேசிக்கலாம், யார் வேணாலும் எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம். அப்படின்ற போது பெண் அவள் உணர்றா, என்னது இப்போதான் இவன் வந்தான், அந்த அவன் வரான், இவன் வரான், இவன் வரான், அப்போ என்னுடைய விருப்பத்திற்கு மாறாக என்ன பல பேர் வந்து பேசுகிறான், நான் யாரோடு விருப்பப்படுகிறேனோ அவனோடு மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு பெண்கள் தங்களுக்கு தாங்களே ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டார்கள். அதுக்கு பேர் கற்புன்னா. உடனே இவன் என்ன சொல்லிட்டான், திராவிடர்கள், என்னய்யா பொம்பளைக்கு தான் கற்பா, ஏன் ஆம்பளைக்கு இல்லையா, நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களா, நாங்களும் தான் போவோம் இப்படின்னு சொல்கிறது தான் திராவிடம்னு இன்னைக்கு பல பேர் வந்து ஆணுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ, ஆண் எங்கெங்கெல்லாம் போய் கையை நினைக்கிறானோ காலை வைக்கிறானோ நாங்களும் செய்வோம், அதுதான் பெரியார் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பெண் விடுதலை அப்படின்னு பேசுறதெல்லாம் இன்னைக்கு பார்க்குறோம்ல. அப்போது அந்த காலத்தில் அப்படி இருந்ததுக்காக நம்ம வந்து பேச முடியாது, பேச முடியாதுன்றதுக்காக அந்த காலத்தில் அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு நாகரிகம் வளர வளர அது வளரும். அப்போது கஸ்தூரி அவர்களின் பேச்சிலிருந்து இங்கே வந்தவன் யார், தங்கனவன் யார், இந்த மண்ணின் மைந்தர்கள் யார், ஏன் இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு இந்த அரசாங்கம் உரிய மரியாதை கொடுக்கலன்ற ஒரு டிஸ்கஷனை கொண்டு போயிருந்தாங்கன்னா இதை நம்ம வரவேற்கலாம். இவங்க ஒரு அடிமடியிலே கை வச்ச உடனே இவங்களுக்கு பத்திக்குது. வைகோ பேசிய போது வைகோ இதை விட மட்டரகமாக பேசினார், இன்னொரு டாக்டர் இதை விட மட்டரகமாக பேசினார். அப்போல்லாம் இவங்களுக்கு வந்து அது வரலை. இப்போ ஒரு தமிழ் தேசிய சிந்தனை வந்து வெகுவாக வந்திருக்குல்ல, இது ஒரு டிஸ்கஷனுக்கு உள்ளாகுதில்ல, அதால தான் வந்து இதை வந்து முளையில கிள்ளணும். கஸ்தூரி பேசிய விவகாரத்தை விட்டுட்டு பேசிய கஸ்தூரியை புட்றா அப்படின்னு இன்னைக்கு வந்து ஊடகங்களும் வந்து இவெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு அதை பாரு இதை பாரு, கஸ்தூரி கொண்டு வந்தார், கஸ்தூரி வருகிற வழியிலேயே ஒரு ஹோட்டலை நிறுத்தி ஃப்ரெஷ்ஷப் பண்ணாலும் காலையில் எல்லாருக்கும் கக்கூசு மலம் வரதாண்டா செய்யும். இது ஒரு செய்தியாடா? என்ன அப்படியே வந்து அடைக்கனே வந்துருமா? அதே அதை போடுறான். ஒரு ஹோட்டலில் நிறுத்தினார்கள், காவல்துறை அதிகாரிகள் வந்து அந்த கக்கூசை திறந்து விட்டார்கள், உள்ளே போனாங்க. நல்ல வேளை கஸ்தூரியும் காலையில் எழுந்தவுடன் மலம்தான் போனார் அப்படின்னு ஒரு பிரேக்கிங் நியூஸ் போடாமல் போனானுல.
ம்.
அப்போது இந்த நாட்டில் நடக்கிற பல விஷயங்களை திசை திருப்புவதற்கு வேண்டுமென்றே இந்த மீடியாக்கள் வந்து இந்த கஸ்தூரி விஷயத்தை இப்படி பூம் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஒரு பெண் சொல்லிட்டா, பேசிட்டா, உன் பார்வையில் தப்புன்னு தெரியுதா, வழக்கு போட்டியா, அது நீதிமன்றத்துக்கு போட்டோம். அதை விட்டுட்டு அதை கொண்டாந்து இப்போ பாருங்க எப்படி சவுக்கு சங்கருக்கு போட்டாங்களோ அதே மாதிரி திரும்ப திரும்ப 2 பிடி வாரண்டை கொண்டு போய் வச்சு அங்கே வழக்கு இருக்குது இங்கே வழக்கு இருக்குன்னு கடைசியில் உச்சநீதிமன்றம் எதையாவது ஒரு கொட்டை வச்ச பிறகு தான் வெளியே விடுவாங்க கஸ்தூரி.
ம்.